நாட்டின் இருபத்தாறாவது தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் பொறுப்பேற்றுக் கொண்டார். தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து புதிய தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வதற்கான தேர்வுக்குழு கூட்டம் தில்லியில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்றது. இதில் கடந்த ஆண்டு தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்ட ஞானேஷ்குமார் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக தேர்வு செய்யப்பட்டார். இதனையடுத்து தேர்தல் ஆணையத்தில் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் இன்று காலை பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் பேசிய அவர், பதினெட்டு வயது நிரம்பிய ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். தேர்தல் ஆணையராக விவேக் ஜோஷி பொறுப்பேற்றுக் கொண்டார். சத்ரபதி சிவாஜியின் பிறந்தநாளை ஒட்டி பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தைரியம் மற்றும் நீதியின் மதிப்புகள் பல தலைமுறைகளை ஊக்கப்படுத்தியது என்று தெரிவித்துள்ளார். அவர் ஒரு வலுவான, தன்னம்பிக்கை மற்றும் வளமான இந்தியாவை கட்டியெழுப்ப நம்மை ஊக்குவிக்கிறார் எனவும் பிரதமர் கூறியுள்ளார். மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் வீரம், துணிச்சல் மற்றும் வலிமையின் முன்மாதிரியான சத்ரபதி சிவாஜி மகாராஜை அவரது பிறந்த நாளில் நினைவு கூறுவதாக தெரிவித்துள்ளார். மராட்டிய பேரரசின் நிறுவனர் என்ற முறையில் சிவாஜி தனது போர் யுத்திகள், வீரம் மற்றும் நிர்வாக திறன்களுக்கு பெயர் பெற்றவர் என்று கூறியுள்ள மத்திய அமைச்சர், அவரது தலைமை ஏழைகள் மற்றும் அனைத்து சாதிகள், மத மற்றும் வர்க்க மக்களின் நலனுக்காகவும் அர்ப்பணிக்கப்பட்டதாக கூறியுள்ளார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருப்பதில் மோடி அரசு எப்போதும் உறுதியுடன் இருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் ஆந்திரா, நாகாலாந்து, ஒடிசா, தெலங்கானா மற்றும் திரிபுரா ஆகிய மாநிலங்களுக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதியின் கீழ் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தைந்து கோடி ரூபாயை கூடுதலாக வழங்க உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளதாக கூறியுள்ளார். முன்னதாக மாநில பேரிடர் நிதியின் கீழ் இருபத்தேழு மாநிலங்களுக்கு பதினெட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ் தாத்தா உ வே சுவாமிநாத ஐயரின் நூற்றி எழுபத்தோராவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு தமிழக ஆளுநரும் அரசியல் தலைவர்களும் அமைச்சர்களும் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். தமிழக ஆளுநர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமிழ் தாத்தா உ வே சுவாமிநாத ஐயரின் பிறந்த நாளில் அவருக்கு பணிவான அஞ்சலிகள், அவர் ஆற்றிய மகத்தான பங்களிப்புகளுடன் உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமிழ் மொழியின் இலக்கிய வளத்தை மீட்டெடுத்த மாபெரும் தமிழறிஞர் மற்றும் பதிப்பாளர் உவேசா என கூறியுள்ளார். பெரும் காப்பியங்கள் குறித்து அறிந்த நாள் முதல் தேடி தேடி சேகரிக்க ஆரம்பித்து இன்று நாம் பாடப்புத்தகங்களில் படித்துக் கொண்டிருக்கும் அத்தனை இலக்கிய இலக்கண குறிப்புகளையும் இடையறாது சேகரித்து பிழையின்றி தொகுத்து அதற்கெல்லாம் உரையும் எழுதினார் என்று கூறியுள்ள மத்திய அமைச்சர், ஓலைச்சுவடிகளையும் சேகரித்து பகுத்து பாட வேறுபாடு செய்து அச்சில் ஏற்றியதாக கூறியுள்ளார்.
தமிழ் மொழிக்கு அவர் ஆற்றிய அரும்பணியால் நம் தமிழ்ச் சமூகத்தில் இவரை தமிழ் தாத்தா என்று அன்போடு அழைக்கிறோம். தமிழறிஞர் உ வே சுவாமிநாத ஐயர் அவரின் பிறந்த நாளான இன்று அவருடைய அரும்பணிகளை நினைவு கூர்வோம், போற்றுவோம் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தொல்லியல் சான்றுகளால் இன்று நாம் மெய்ப்பித்து வரும் தமிழின் தொன்மையையும் பண்டை தமிழரின் வாழ்வியலையும் பழந்தமிழ் இலக்கியங்கள் வழியே வெளிக்கொணர்ந்து வந்த தமிழ்த்தாத்தா உவேசா அவர்களின் பிறந்த நாள் இன்று என்று கூறியுள்ளார். மண்ணிலும் தீயிலும் மறைந்து போகவிருந்த தமிழர் வரலாற்று சுவடிகளை பதிப்பித்த அவரது செம்பணி தமிழ் உள்ள மட்டும் நன்றியோடு போற்றப்படும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அழிவின் விளிம்பில் இருந்த ஓலைச்சுவடியிலான தமிழ் இலக்கியங்களை நூல் வடிவத்தில் அச்சிட்டு தமிழ் இலக்கியத்தின் தொன்மையையும் செழுமையையும் உலகெங்கும் அறியச் செய்த தமிழ் தாத்தா உ வே சுவாமிநாத ஐயரின் புகழை போற்றி வணங்குவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். திருப்பூரில் வடமாநில பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் மூன்று வடமாநில இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனது கணவருடன் கோயம்புத்தூர் மாவட்டம் தெக்கலூர் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சேர வந்துள்ளார். பின்னர் வேலை பிடிக்காததால் மீண்டும் தங்கள் ஊருக்கு செல்ல திருப்பூர் ரயில் நிலையம் வந்துள்ளனர். அப்போது மூன்று வடமாநில இளைஞர்கள் அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இதனை விசாரித்த திருப்பூர் வடக்கு போலீசார் அந்த மூன்று வடமாநில இளைஞர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.